என்றும் இறைவன் அருள் தேடும் நல் உள்ளங்களே வணக்கம். மீனம் ராசியினருக்கான செப்டம்பர் மாத பலன்கள். மீன ராசி அன்பர்களே, கிரகமாற்றங்கள் என்று பார்த்தால் பதினொன்று செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து புதன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினான்கு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினைந்து செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினாறு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சூரியன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தொன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று களத்திரஸ்தானத்தில் இருந்து புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள் என்று பார்த்தால், குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீன ராசியினரே நீங்கள் கவலை, பயம் இல்லாமல் செயல்படக்கூடியவர். எல்லா விஷயத்திற்கும் மனசாட்சியை நம்புபவர். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரும் நிலையில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறையும். எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலையை நீங்கும். வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. தாயின் உடல் நிலையில் கவனம் அவசியம். திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம். எனவே எந்த ஒரு வேலையை செய்வதாய் இருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவை. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பணவரத்து இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்கள் வருகை இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். எதிர்க்கட்சியினர் உதவுவார்கள். மறைமுக போட்டிகள் இருக்கும். தொண்டர்களின் உதவியுடன் செயலாற்றுவீர்கள். கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு, மரியாதை கூடும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ளலாம். மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும். சிலருக்கு நிலையான தொழிலும் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் வரும். அந்த தொழில் தங்களுக்கு மிக உதவியாகவும் நிரந்தரமாகவும் அமையும். பூரட்டாதி நான்காம் பாதம் என்று பார்த்தால், இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை. பணவரத்து அதிகரிக்கும்.
பயணம் மூலம் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும். உத்திரட்டாதி என்று பார்த்தால் இந்த மாதம் பல விதத்திலும் புகழ் கூடும். மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்ததாக ரேவதி என்று பார்த்தால் இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்கள் வருகை இருக்கும். திருமணம் போன்ற சுப காரியம் நடக்கும். நிலம், வீடு மூலம் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். சுவையான உணவு கிடைக்கும். மனோ பலம் அதிகரிக்கும். பரிகாரம் என்று பார்த்தால் நவகிரகத்தில் குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட செல்வம் சேரும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். அல்லது வெக்காளி அம்மனுக்கு மல்லிகை மலர் மாலையை வெள்ளிக்கிழமை அன்று சாத்தி வணங்குவது நல்லது. அதிர்ஷ்ட கிழமைகள் என்னவென்றால் புதன், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு. அதிர்ஷ்ட தினங்கள் பதினேழு, பதினெட்டு. இத்துடன் மீனம் ராசிக்கான செப்டம்பர் மாத பலன்களை பார்த்துவிட்டோம். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையட்டும். அடுத்த மாத ராசிபலனில் மீண்டும் நாம் சந்திப்போம். எல்லா நன்மைகளும் உங்களை வந்து சேரட்டும். நன்றி, வணக்கம்.